வணக்கம் நண்பர்களே, இனிய இரவு வணக்கம். நம்ம 11/8/2024 ட்ரா நம்பர் 664 கெஸிங்கை பார்க்க போகிறோம். அதேமாதிரி இந்த டியர் கெஸிங், டியர் விளையாடுறவங்க எல்லாத்துக்குமே இந்த டியர் கெஸிங்கோட வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கமெண்ட்டில் முதல் கமெண்ட்டில் கொடுத்துருக்குறோம். ஆக்சுவலாக நம்புறது நம்மளோட வீடியோஸ் கிடையாது, அது வேற ஒருத்தர் நல்லா கெஸிங் கொடுத்துட்ருக்கிறாரு. அதனால் அவரோட வீடியோஸோட லிங்க் வந்து நம்மளோட வீடியோஸோட கமெண்ட்டில் கொடுத்துருக்குறோம். அதனால் அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்க, ஓகேங்களா? சரி, இந்த 11/8/2024 ட்ரா நம்பர் 664 கெஸிங்கை பார்க்கறது முன்னாடி இந்த 10ஆம் தேதி ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா 876 அப்படின்னு சொல்லி வந்துருந்துச்சு. நம்மளோட கணக்கில் டோட்டலாக மிஸ்ஸிங். இந்த ஏபிஎஸ்சிபிசி பெஸ்ட்டு போர்டில் கூட 73 37ன்னு சொல்லி கொடுத்துருந்தோம். ஆக்சுவலாக அது 76 67 87 இப்படி போயிருந்துச்சு. ஒரு எதிர்பார்க்காத ரிசல்ட்டு. அண்டர்லைன் பண்ண நம்பர்லேயே நம்ம ஏ போர்டு 7 6 ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அது அப்படியே ஆப்போசிட் அடிச்சு பிசி போயிருந்துச்சு. ஒரு மிஸ்ஸிங், எந்த ஒரு கணக்குலையும் இல்லாத போயிருந்துச்சுன்னு சொல்லணும். சரி, இந்த 11ஆம் தேதி கெஸிங் பார்த்துருவோம். அந்த 11ஆம் தேதிக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்துருக்கிற கெஸிங் வந்து பார்த்தீங்கன்னா A board 9 2 8, B board 6 3 0, C board 0 7 4ன்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துங்க, ஓகேங்களா? வழக்கம் போல் இந்த பாக்ஸ் போட்டால் ஒரு 27 நம்பர் வரும். அதுலேருந்து ஒரு 12 நம்பரை பிரித்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். அந்த 12 நம்பர் பார்த்தீங்கன்னா 200 204, 207 230, 234 237, 800 804, 807 837, 830 834ன்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு எடுத்துங்க, ஓகேங்களா? என்னால் 12 நம்பர் ப்ளே பண்ண முடியாதவங்களுக்கு ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரில் 2 நம்பர் இருக்குது, அதை வச்சுட்டு விட்டுறலாம். அதுக்கடுத்து ஏபிஏசிபிசி வந்து பார்த்தீங்கன்னா 04 40, 08 80, 02 20ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் என்னோட பெஸ்ட் நம்பர் 08 80. இந்த 6 நம்பரை ப்ளே பண்ண முடியலனாலும் இந்த 2 நம்பர் எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். லாஸ்ட்டாக ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரை பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி நான் திரும்ப ஒரு தடவை சொல்லிக்கிறேன். டியர் யாராவது விளையாடுறீங்க அப்படின்னா நம்மளோட வீடியோஸோட கமெண்ட்டு கீழே கமெண்ட்டில் ஒரு டியர் கெஸிங் வீடியோஸோட லிங்க் கொடுத்துருக்கோம். அது நம்மளோட வீடியோஸ் கிடையாது, நம்மளோட சேனல் கிடையாது, வேறு ஒருத்தருது, ஒரு நண்பருது. அவர் கேட்டுக்கிட்டாரு, அவரோட சேனலில் வீடியோஸ் நல்லா பாஸ் ஆகுது, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்டிருந்தாரு. போய் நாமளும் செக் பண்ணி பார்த்தோம், நல்ல ஒரு வின்னிங் போயிட்டு இருக்குது. இந்த 6 மணிக்கு கூட ஒரு நல்ல வின்னிங் போயிருந்துச்சு இன்னைய தேதி கூட. சரி, உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா போய் ஃபாலோ பண்ணுங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளே பண்ணுங்கள், இல்லைன்னா விட்டுருங்க, ஓகேங்களா? உங்கள் கணக்கில் வந்தால் மட்டுமே, அதையும் எதையுமே கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒரு கெஸிங் தான் எல்லாருமே எடுக்கிறோம். அதனால் உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா அதை விட்டு விளையாடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க, ஓகேங்களா? சரி, இந்த அண்டர்லைன் பண்ண நம்பர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 8 4, A board 2 8, B board 0, C board 4ன்னு சொல்லி கொடுத்துருக்காரு. ரெண்டே ரெண்டு திருடிச்சிட்டு 204 804 எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்க. சரி, ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ முற்றிலும் கேரளாவிற்காக மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி பார்த்தா நம்ம குட் சொல்லிட்டு சொல்லுவோம். அடுத்த வீடியோ மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.